உண்மையிலேயே தவெகவை கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் இருந்தேன். பிரசாந்த் கிஷோர் வந்து இருபது பர்சன்ட் இருபது கோடி ரூபாய் வாங்கிட்டு இருபது பர்சன்ட்னாங்க. அப்போ ஓரளவுக்கு இவன் வந்து ஒரு பில்டு பண்ணுவான் போல இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு.
ம்.
ஆனால் நேற்று இந்த முஸ்தபா விஷயம் வந்ததுக்கப்புறம் தெரியுது இவன் ஜீரோன்னு தெரியுது. அரசு பத்து தோல்வி இல்லைங்க, நூறு தோல்வி அதிமுக சந்திக்கிட்டேங்க. கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு கோடி ஓட்டு கிட்ட வாங்கியிருக்குங்க. விஜய் என்னங்க வாங்கியிருக்கான்? விஜய் கட்சி என்ன ஓட்டு வாங்கியிருக்கு? நீ நில்லு முதல்ல, நீ இன்னும் பேரே வைக்கலையே.
இல்ல, ஒரு சில கருத்து கணிப்புகளை எடுத்து பார்க்கும்போது அதிமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் என்று ஒரு சதவீத மாற்ற வித்தியாசம் தானே இருக்குது.
ஏங்க கருத்துக்கள், நான் அதான் சொல்கிறேன், கருத்து கணிப்பு என்னங்க கருத்து கணிப்பு? நீங்கள் என்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுங்க கருத்து கணிப்பு, நான் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து முதன்மையான நபர் நாசர்னு சொல்லி அறிவிக்கிறேன்.
இப்படி ஒரு மூன்று இப்படி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு விவாதங்கள் கமல்ஹாசன் நடத்தப்படுதா?
கமலா
அஞ்சு லட்சம் பேரை வச்சு மாநாடு காட்டினாரா?
இது அஞ்சு லட்சம் பேரா? நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் தானே, நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க ஊடகத்தில்? அஞ்சு லட்சம் பேரா அது?
ம்.
ஏங்க போட்டது சேரு பத்தா இருபத்தஞ்சாயிரம் சேர் தான் போட்டிருக்கான். அந்த சேரு காலியாக கிடந்தது பின்னாடி.
நான் அந்த மாநாட்டுக்கு போயிருந்தேங்க.
அவன் நான் போயிருந்தீங்களா? அந்த சே சேரே இருபத்தஞ்சாயிரம் சேர் இருபத்தஞ்சாயிரம்.
நான் மாநாட்டுக்கு போயிருந்தேன் சார். காலையில காலையில பத்து மணிக்குள்ளேயே அங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் கிட்ட இருந்தேன். காலைல பத்து மணிக்குள்ளேயே. நான் ஆறு மணிக்கு போனேன் அந்த இடத்துக்கு.
ஏங்க எப் நீங்கள் என்ன தான் குட்டி கரணம் போட்டாலும் பாமக ஓட்டு விஜய் வாங்க முடியும். அது ஒரு சாதிய ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு, நல்லா புரிஞ்சுங்க. அதில் வந்து ஒரு சதவீதம் ஒன்றா மாறலாம், ஒரு அரை சதவீதம்.
விஜயகாந்த் எப்படி உடைச்சு வாங்கினாருங்க?
அவர் சொல்கிறார் கரெக்டு தான். அவர் என்ன சொன்னால் உண்மைதான். தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் எடுத்தோம்னா இது ஒரு மொழிக்கான ஒரு இனத்துக்கான ஒரு அடையாளமான நான் ஒரு அரசியல் பண்ணுறேன்னு சொன்னால் அது தனிநாடு கோரிக்கைக்கு சமமானது தான், மாற்று கருத்து இல்லை. அப்போது நீங்கள் வந்து தமிழ் தேசியவாதியான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு? பாருங்கடா வட இந்தியா ஃபுல்லாக இங்கே வரணுங்கடா, தமிழ்நாட்டே இவனுங்க ஆக்குப்பை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பேசி அதை கண்டிக்கிறோம், இது வரக்கூடாது தடுக்கணும்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அரசியல் கட்சி தலைவர் seeman உட்பட சொல்கிறேன், எல்லாமே பேசுகிறோம். ஐபிஎஸ் ஆஃபீஸர் எத்தனை பேர் வரான் வருஷத்துக்கு? ஐஏஎஸ் ஆஃபீஸர் எத்தனை பேர் வரான் வருஷத்துக்கு? வட இந்தியர்கள், பிற மொழியாளர்கள். அதை தடுக்க முடியுமா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுகள் முடிந்திருக்குது. தமிழ்நாடு தேசிய லீக் அப்படிங்கிற கட்சியிலேருந்து போய் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு பார்வை இருக்குது, திமுகவுடைய சிறுபான்மையினர் ஓட்டுகளை உடைப்பதற்காக தான் இப்படி பல பேர் வந்து கட்சி தொடங்குறாங்க. எடப்பாடி அவர்கள் இப்போ பாஜக விட்டு வெளியே வந்தது, இப்போ seeman அவர்கள் நோக்கி பல பேர் போவது, இப்படியான பார்வை வைக்கப்படுது. அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்குறீங்களா? இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் இணைஞ்ச ஆதரவு கொடுத்துருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். நம்ம யாருமே நம்ம குறைச்சி மதிப்பு இல்லை, அதை நம்ம தனி மனிதனாக இருந்தால் கூட குறைச்சி மதிப்பிடக்கூடாது. பட் இந்த சமூகத்துக்குண்டான ஒரு அடையாளமாக இருக்கணுன்ட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன். இந்த சமூகத்துக்காக போராடி இருக்கணும்.
ம்.
இந்த சமூகத்தினுடைய வலியை, வேதனையை, அழு குரல்களை உள்வாங்கிய ஒரு நபர், ஒருத்தன் அவன் தனி மனிதனாகவே இருக்கட்டும், அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே வேணாம், ஒரு தனி மனிதனாக இருந்தால் கூட அது போன்ற நபர்கள் வந்து இது போன்ற வேலைகள் செஞ்சாங்கன்னா நிச்சயம் நம்ம மனசால கூட வாயால் பாராட்டினாலும் மனசால நம்ம பாராட்டுவோம். பட் அது போன்ற எதுவுமே இல்லாமல் ஏதோ ஒரு சில நபர்களை வந்து முன்னிலைப்படுத்தி இந்த அரசியல் கட்சிகள், இது நீங்கள் சொல்கிறீங்க தவெக தானே சொல்கிறீங்க, தமிழக வெற்றி கழகம் தான் சொல்கிறீங்க, விஜய் கட்சியை தான் சொல்கிறீங்க இல்லையா? இது தவெக மட்டும் இல்லை, திமுகவும் அதுதான் பண்ணுது, அதிமுகவும் அதுதான் பண்ணுது, எல்லா அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து இதை பண்ணுறாங்க.
ம்.
அதாவது எங்கேயோ ஒரு நபரை திடீர்னு கூப்பிட்டு வராங்க, அவனை இறக்குமதி பண்ணி இவன் தான் இந்த சமூகத்துக்கு உண்டான பிரதிநிதி அப்படின்னும் போது அந்த சமூகத்தினுடைய வலியை, வேதனையை, அழுகுரல்களே அவங்க தெரியாத நபர் அந்த கட்சியில் நானும் பெருமைப்பட்டுக்கலாம், என் சமூகம், என் சமூகத்தை சார்ந்தவன் அவன் அப்படின்னு சொல்லாம தவிர இந்த அந்த வலியை உணராத ஒருத்தனால எப்படி அங்கே இருந்துக்கிட்டு இந்த சமூகத்துக்காக செயல்படுவான்?
ம்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, செயல்படவே மாட்டான். அதே மாதிரி தான் இப்போ நேற்றைய தினம் வந்து தவெக வந்து அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்திரிகை நானே உண்மையில எனக்கு செம்ம காமெடி, செம்ம சிரி சிரிச்சிட்டு இருந்தேன். நான். எனக்கு நல்லா தெரிஞ்ச பையன் தான் முஸ்தபா, வந்து தெரியாத நபர் இல்லை, தெரிஞ்ச நபர் தான் எனக்கு.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
நல்லா என்கிட்ட பேசுவாப்பில் எல்லாமே. ஏற்கனவே வந்து நம்ம ஷேக் தாவூத்துன்னு ஒரு நபர் இருக்கார், அவர் சிங்கிள் மேன் ஆர்மி. அவர் ஜெயலலிதா இருக்கும்போது கூட சேர்ந்துக்கிட்டு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்குன்னு வச்சுக்கிட்டு சுற்றிட்டே இருப்பார், சிங்கிள் மேன்.
ம்.
அவரு கூட ஒரு ரெண்டு பேர் எப்பவுமே சுற்றுவாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் முஸ்தபா.
ம்.
அந்த தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான். அவர் எப்படி தலைவர் எப்படி அரசியல் பண்ணாரோ, வேற சமூக பிரச்சனையை பற்றி அந்த ஆள் பேச மாட்டாப்புல, எதுவுமே பேச மாட்டாப்புல.
ம்.
அவருக்கு தேவை அதிமுக இருந்துக்கிட்டு திமுக அட்டாக் பண்ணுவாப்புல, புரியுதுங்களா?
ம்.
அதிமுக என்ன நட நிலை எடுக்குதோ அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர், புரியுதுங்களா அவரு?
ம்.
அப்போ அதுலேருந்து விலகி வந்த நபர் தான் முஸ்தபா.
ம்.
விலகி வந்து இவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து இவர் போய் விஜய்க்கு ஆதரிக்கிறதும், ஏற்கனவே டிடிவி தினகரன் கூட இருந்தாப்புல, புரியுதுங்களா? அதே ஷேக் தாவூத் என்ன அரசியல் முன்னெடுத்தோ அதே அரசியல் தான். அப்போ இவங்க இந்த சமூக பிரச்சனைகள்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க போய் சேர்ந்த இடம் திமுக எதிராக திமுக கடுமையாக தாக்குவாங்க.
ம்.
திமுக அதை செய்யலை, திமுக இதை செய்யலை, திமுக இந்த விஷயத்தை இப்படி பண்ணிச்சு, திமுக அந்த விஷயத்தை இப்படி பண்ணிச்சுன்னுவாங்க. நானும் சொல்கிறேன், திமுக விமர்சனம் பண்ணுவது தவறு என்று குற்றம் சாட்டல. நான் தான் நான் என்னை மாதிரி திமுக விமர்சனம் பண்ணாத நபரே இல்லை. ஆனால் என் சமூகத்துக்குண்டான பிரதிநிதித்துவங்களையும் என் சமூகத்துக்குண்டான இழப்பீடுகளையும் வைத்து நான் திமுக அட்டாக் பண்றேன். நான் என்னுடைய சொந்த நலனுக்காக நான் அட்டாக் பண்ணல. அல்ல நான் சேர்ந்த ஒரு விஷயம், நான் சேர்ந்துட்டேன் இந்த பக்கம், அதுக்காக நான் வந்து திமுக என்னைக்கு அட்டாக் பண்ணல நான்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
என்னுடைய சமூக பிரச்சனைகளை முன் வச்சு இந்தந்த பிரச்சனைகளுக்கு திமுக இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்தந்த பிரச்சனைக்கு திமுக இப்படி நடக்குதுன்னு சொல்லி தான் நான் கடுமையான விமர்சனங்களை திமுக எதிராக வைக்கிறேன். அதுக்கே எனக்கு வந்து ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன் நீங்கள் கூட பல முறை அப்படி ஒரு இன்டெரக்டாக சொல்லுவீங்க, விடுங்க, அதெல்லாம் அது நம்ம வேற விஷயம். பட் இது போன்ற ஒரு ஒரு நபர் வந்து சமூகத்தினுடைய எந்த ஒரு வலி வேதனை அழுகுரலை கேட்காத ஒரு நபரை இவங்க வந்து ஒரே நாள்ல, அதுவும் பாருங்க, நான் உண்மையிலேயே தவெகவை கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் இருந்தேன். என்னென்னா, ஓரளவுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து இருபது பர்சன்ட் இருபது கோடி ரூபாய் வாங்கிட்டு இருபது பர்சன்ட்னாங்கன்னா அப்போ ஓரளவுக்கு இவன் வந்து ஒரு பில்டு பண்ணுவான் போல இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு.
ம்.
ஆனால் நேற்று இந்த முஸ்தபா விஷயம் வந்ததுக்கப்புறம் தெரியுது இவன் ஜீரோன்னு தெரியுது அரசு.
தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய, அதாவது முதல் மாநாட்டிலே சொன்னாங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அறிவிச்சிருக்காங்க.
கேளு கே இல்லை இல்லை நான் நான் சொல்கிறேன் கே கேளுங்க.
ஒரு பெரிய அளவு இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் வரலையா அந்த பக்கம்?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்றே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே முஸ்தபா இந்த சேர்ந்த விஷயம், இந்த ஊடகங்களை இவ்வளோ தலைப்பு செய்தி வந்த விஷயம் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு சுற்றிட்டே இருக்கேன்ல, எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி வெளியூரில் இருந்தால் ஃபோன் பண்ணி நெல்லையிலேருந்து மதுரையிலேருந்து, அண்ணா யாரோ முஸ்தபா யாருன்னு அப்படின்னு. எதுக்குடா முஸ்தபான்னு? இல்லைண்ணா ஏதோ தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கு என்ன விஷயம்? இல்லைண்ணா விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காருண்ணா. அப்போ தான் நான் போய் பார்க்குறேன் நான். அப்போ ஒரு சமூகத்துக்கே ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதி தெரியலன்னு சொன்னால் அப்போ எப்படியாப்பட்ட நபராக இருப்பார்? அது போன்ற ஒரு நபரை விஜய் வந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நேற்று என்ன பண்ணுறாங்க, கூட்ட முதல் கூட்டணி, அதாவது முத கூட்டணியின் முதல் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பம்.
ம்.
இது உண்மையிலே செய்தி கொடுத்து போடப்பட்டதா அல்லது ஊடகங்களாக வந்து க கற்பனையில் இதெல்லாம் போடுறாங்களான்றது எனக்கு தெரியல.
ம்.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்போ சொன்னீங்க கூட்டணி ஆட்சி, என்னது ஆட்சியில்
மத்தியில் அதாவது கூட்டணி ஆட்சி, கூட்டணி அதி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறத மாநாட்டிலே அறிவிச்சிருந்தாரு.
பங்கு அப்படி மாநாட்டில் அறிவித்தார். அறிவித்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி கூட போய் அவங்கள சீண்டலை. அதுக்காகன்ட்டு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஒரு லெட்டர் பேடு பிரிண்ட் பண்ணி அந்த லெட்டர் பேடு ஆதரவுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி பிரபாண்டா பண்ணீங்கன்னா அப்போது நீங்கள் அரசியலில் ஜீரோ தான் விஜய்ன்றது அம்பலம் ஆகுதுன்ற.
இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க? இப்போ நீங்கள் நீங்கள் ஆதரித்து பேசக்கூடிய அதிமுக இருக்கு. இப்போ அதிமுகவில் வந்து விஜய் அவர்கள் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கிறாரு. ஐய ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் பிரியன் போன்றவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நூத்தி பதினேழு சீட்டு நூத்தி பதினேழு சீட்டு ரெண்டு பேருக்கு இடையில பேரங்கள் நடந்துட்டு இருக்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. அதிமுகவே வந்து தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய கூட்டணிக்கு வரணுங்கிறத விரும்புற மாதிரி தானே செய்திகள் வருது.
இல்லைங்க, அதிமுக வந்து தான் கூட்டணியில் விஜய் வரட்டும்னு விரும்புறது வந்து அது யதார்த்தம். அது அது நம்ம ப பெருசாக தவறுன்னு நினைக்க முடியாது இல்லையா?
ம். ம்.
ஆனால் விஜய் வந்து அதிமுக என் கூட்டணியில் வரும்னு நினைக்கிறது காமெடியாக இருக்குமா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், அதிமுக வந்து விஜயுடைய தவெக வந்து எங்கள் கூட்டணியில் வந்தால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அது சாதாரணமான அரசியலாக பார்க்கலாமே தவிர, அதே விஜய் வந்து அதிமுக என் கூட்டணியில் வரும்னு சொல்லிட்டு நான் தலைமை தாங்குவேன், என் தலைமையில் வந்து அதிமுக வரும்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியுமா?
அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதா?
ஏன்னா அந்த அந்த மாநாட்டில் சொல்கிறாருல்ல, யார் இருந்தாலும் வாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்றாரு இல்லையா? அதை வச்சு சொல்ல வரேன். அப்படின்னு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு இருந்தா அப்போ விஜய் வந்து தன்னை தலைமை தாங்கி வர சொல்கிறாப்புல. அப்படிங்கும்போது அதிமுக எப்படி போவோம்? போக முடியாது. ஏன்னா கட இல்லை இல்லை
அதிமுகவுக்கு இப்ப பத்து தொடர்ந்து பத்து பத்து தேர்தலுக்கு மேல தோல்விகள் இருக்குல்ல.
இல்லை பத்து, நானே சொல்ல பத்து தோல்வி இல்லைங்க, நூறு தோல்வி அதிமுக சந்திக்கிட்டேங்க. கடந்த பாராளுமன்ற ஒரு கோடி ஓட்டு கிட்ட வாங்கியிருக்குங்க. விஜய் என்னங்க வாங்கியிருக்கான்?
ம்.
விஜய் கட்சி என்ன ஓட்டு வாங்கியிருக்கு? நீ நில்லு முதல்ல, நீ இன்னும் பேரே வைக்கலையே.
இல்ல, ஒரு சில கருத்து கணிப்புகளை எடுத்து பார்க்கும்போது அதிமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் என்று ஒரு சதவீத மாற்ற வித்தியாசம் தானே இருக்குது.
ஏங்க கருத்துக்க நான் அதான் சொல்கிறேன், கருத்து கணிப்பு என்னங்க கருத்து கணிப்பு? நீங்கள் என்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுங்க, கருத்து கணிப்பு நான் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து முதன்மையான நபர் நாசர்னு சொல்லி அறிவிக்கிறேன் நான். கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு இந்த கருத்து கணிப்பெல்லாம் தூக்கி கண்ணு க கப்பலப்படும்.
ரொம்ப எஸ்டி ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா விஜய?
அண்டர் எஸ்டிமேட் இல்லை, யதார்த்தத்தை நான் சொல்கிறேன் நான்.
இல்ல இல்ல விஜய்க்கு களத்துல ஆதரவு இல்லைங்கிறதான் tada rahim கருத்தா?
அது ஒன்ஸ் அப்பான் the time இருந்தது. ஓ ஓ கேளுங்க கேளுங்க, நான் என்ன சொல்கிறேன், ஒரு காலத்தில் கருத்து கணிப்பு உண்மையாக நேர்மையாக அறத்தோடு செயல்பட்டாங்க. இன்னைக்கு பணத்துக்காக செயல்படுறாங்க கருத்து கணிப்பு வெளியிடுறவங்க இல்லையா?
சரி, கருத்து கணிப்பு பண்றவங்க இருக்கட்டும், களத்துல குறிப்பா தாய்மார்கள் இடத்துல, பெண்கள் இடத்துல, இளைஞர்கள் மத்தியில பெரிய ஆதரவு விஜய்க்கு இருக்குங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா?
ஆ, நான் ஒன்றா சொல்கிறேன், எழுதி வச்சிங்க, இல்லை நான் அரசியல் விட்டு போகிறேன்.
என்ன சொல்ல வரீங்க?
கமலஹாசன் எத்தனை ஓட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினார்?
கமல்ஹாசனோடது வேறங்க, கமல்ஹாசன் வேறங்க, விஜயுடைய மார்க்கெட் லெவல் வேற.
இல்லை எத்தனை சதவீதம் வாங்கினாரு? இல்லை எத்தனை சதவீதம்?
உங்களுக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு மேற்பட்ட அளவுல மாநாட்டுல கூட்டி காட்டி இருக்கிறாரு.
நான் கமலஹாசன் கமல கேளுங்க கேளுங்க
கமல்ஹாசன் அஞ்சு லட்சம் பேரை கூட்டினாரா? இப்படி ஒரு மூன்று இப்படி ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு விவாதங்கள் கமல்ஹாசன் நடத்தப்படுதா?
கமலா
அஞ்சு லட்சம் பேரை வச்சு மாநாடு காட்டினாரா?
இது அஞ்சு லட்சம் பேரா? நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் தானே, நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க ஊடகத்தில்? அஞ்சு லட்சம் பேரா அது? ஏங்க போட்டது சேரு பத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சேர் தான் போட்டிருக்கான். ஆ, அந்த சேரு காலியாக கிடந்தது பின்னாடி.
நான் அந்த மாநாட்டுக்கு போயிருந்தேங்க.
அங்கே போயிருந்தீங்களா? அந்த சே சேரே இருபத்தஞ்சாயிரம் சேரு இருபத்தஞ்சாயிரம்.
நான் மாநாட்டுக்கு போயிருந்தேன். சேர்ல காலையில காலையில பத்து மணிக்குள்ளேயே அங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் கிட்ட இருந்தேன். காலைல பத்து மணிக்குள்ளேயே. நான் ஆறு மணிக்கு போனேன் அந்த இடத்துட்ட.
ஏங்க எப்பவுமே ஒன்று பாருங்க நாசரு, நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஒரு பத்தாயிரம் பேர் மக்கள் கூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு இடத்துல, நாம் சொல்கிறது தாங்க எண்ணிக்கை.
ம்.
அது பத்து லட்சம் சொல்லலாம், ஒரு கோடின்னு கூட சொல்லலாம்.
ஏன் அவங்க பத்து லட்சத்துக்கு மேல கூட சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனா அந்த வந்த கூட்டம் அஞ்சு லட்சத்துக்கு மேல உறுதியாக இருக்கு.
ஏன் இல்லை இல்லை பாருங்க கேளுங்க, இல்லை இல்லை உளவுத்துறை ரிப்போர்ட்டே எடுங்க.
நீங்க நீங்க உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை பாருங்க.
இல்லை உளவுத்துறை எவ்வளோ கொடுத்துருக்கான்? ஐயா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் கொடுத்துருக்கான் உளவுத்துறை. எல்லாருமே தெரியுங்க. இப்போ ஏங்க இருபது கேளுங்க, இரு இல்லைங்க இருபத்தஞ்சா நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி சரி, நீங்கள் அஞ்சு லட்சம் வச்சிங்க, அஞ்சு லட்சம் பேர் வாக்கு போட்டால் நீ முதல்வர் ஆகிடுவேன்.
இல்ல அங்க கூட்டத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும்.
நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு லட்சமே இருக்கட்டுங்க.
ம். இல்ல இவ்வளவு பெரிய ஆதரவு இங்க இப்ப நம்ம நடப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல இப்ப கடந்த இருபது ஆண்டுகள்ல இப்படி ஒரு தன்னெழுச்சியான ஒரு கூட்டம் வேற யாருக்கும் வரலையே, தன்னெழுச்சியாக வந்த கூட்டம்.
தன்னேச்சியான கூட்டம்னா தன்னேச்சியான இவர் அறிவிச்சு அடுத்த நாளே நடத்தலை. நல்லா புரிஞ்சுங்க. நடத்துறாரு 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 நடத்த போறாரு நடத்த போறாரு நடத்த போறாரு. இடம் பிடிச்சிட்டார் பிடிச்சிட்டார் பிடிச்சார், கொம்பு நட்டார் கொம்பு நட்டார் கொம்பு நட்டார், கொடி நட்டார் கொடி நட்டார், எல்லாம் ஊடகம் இப்படி தானே ப்ரொபகண்டா பண்ணீங்க. அப்போ மக்களுக்கு என்ன ஒரு ஆர்வம் இருக்கும், என்னடா விஜய் ஏதோ நடத்துறான்னா நல்லா இருக்காம எங்கே இங்கே வா சும்மா இருக்கு போய் போயிட்டு வரோம் இப்படின்னு ஒரு ஒரு இருபது சதவீத கூட்டம் வந்தது தான் அது.
இல்ல இப்ப tada rahim பாய்க்கு நல்லா நல்ல கல அனுபவம் உள்ளவர், உங்களுக்கே தெரியும்.
புரியுதுங்களா? ஆ ம்
இப்போ ஒரு கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு வராங்க, ஒரு ஐநூறு பேர் பங்கேற்கிறாங்கன்னா ரெண்டாயிரம் பேர் நம்ம இலக்கு வச்சு வரதாக நினைச்சு ஐநூறு பேர் வந்திருப்பாங்க. இப்போ அங்கே நேரடியாக வந்தது ஒரு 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 நீங்க சொல்ற அஞ்சு லட்சங்கிறத கூட கம்மியாக கூட ஒரு மூணு லட்சம் பேர் கூட்டுறாங்க கூட வச்சுக்கிறோம். மூணு லட்சம் பேர் அங்கே பங்கேற்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க ஆண்கள் தான் அங்கே கூடினது. பெரும்பாலும் விஜய்க்கு ஆண்களை காட்டிலும் பெண்களுடைய ஆதரவு தான் அதிகமாக இருக்குங்கிறது தான் பலருடைய பார்வையாக இருக்கும்போது அப்ப எந்த அளவுக்கு இருக்கும் அவருடைய ஓட்டு எலெக்ஷன்ல, எந்த அளவுக்கு அவருடைய களம் இருக்கும்?
பார்வையாக இருக்கலாம். களம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பேஸ் இருக்குங்க தமிழ்நாடு. நீங்கள் என்ன தான் குட்டி கரணம் போட்டாலும் பாமக ஓட்டு விஜய் வாங்க முடியாது. அது ஒரு சாதிய ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு, நல்லா புரிஞ்சுங்க. அதே அதில் வந்து ஒரு சதவீதம் ஒன்றா மாறலாம். ஒரு அரசு சாமி இருங்க கேட்க சொல்கிறத கேளுங்க, கேளு கே அதுதான் சொன்னேன், விஜயகாந்த் அவர் ஜெயிச்சார் அவ்வளோதான் அங்கே வாங்கினது, புரியுதுங்களா?
விஜயகாந்த் எப்படி உடைச்சு வாங்கினாரு அங்க? இல்லைங்க, நீங்க சொல்றதுக்கு அப்ப விஜயகாந்த் அதே விருதாச்சலத்துல நின்று தானே வாங்கினாரு. இல்ல யாருமே வாங்க முடியாதுன்னு சொன்னீங்களா?
இல்லை இல்லை பாமக ஓட்டு பாமக ஓட்டுன்னு சொல்ல முடியாது.
விஜயகாந்த் அதை உடைச்சு வாங்கினார்ல.
விருதாச்சலத்தில் எல்லாம் பா வன்னியர்கள் தான் இருக்காங்களா நான் கேட்குறேன்.
ம்
அங்கே நாயுடுகள நிறைய பேர் இருக்காங்க, ஈக்குவல் நாயுடு இருக்காங்க தெரியுமா?
ம்
அவங்க போட்டிருப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு இது தானே, அதனால் அது போட்டிருக்காங்க மேபி, புரியுதுங்களா?
ம்
அந்த ஓட்டுகள் ஒருங்கிணைஞ்சு கிடைச்சதுனால அவர் ஜெயிச்சிருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல வரேன்.
ம்
பாமா அதேமாதிரி விடுதலை சிறுத்தைக்குன்னு ஒரு பேங்க் இருக்குது, அவங்க எப்போ மாற போகிறதில்ல.
ம்
அதேமாதிரி திமுகவுன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அது எப்போ மாற போகிறதில்ல.
ம்
அதிமுகவுன்னு ஓட் பேங்க் இருக்குது, காங்கிரஸுக்குன்னு இருக்குது, பிஜேபிக்குன்னு இருக்குது. இப்போ இதுக்கு நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறங்குறாப்புலன்னும் போது இப்போ இதில் வந்து என்ன, கமலஹாசன் மூணு நாலு சதவீதம் ஓட்டு வாங்கினான்னா இவர் ஒன்று அதை ஒரு ரெட்டிப்பாக ஆக்கி ஒரு எட்டு சதவீதம் வாங்குவானே தவிர இன்னி இதை பிரசாந்த் கிஷோர் சொல்கிற மாதிரி இருபது பர்சன்ட்டும் வாங்க முடியாது.
ம்
அல்லது வேறு எவன் லயோலா கருத்து கணிப்பு சொல்கிற மாதிரி பதினெட்டு சதவீதமும் வாங்க முடியாது. நான் சொல்கிறேன் எழுதி வச்சிங்க, பத்துக்குள்ளே ஒற்றைப்படை அடிப்படையில் தான் முதல் தேர்தலில் அவர் சந்திக்கிறார்.
ம்
நான் சொல்கிறேன் எழுதி, அதாவது அதிமுகவோட கூட்டணி வைக்காமல் தனிச்ச இவருடைய தலைமையில் கூட்டணி வச்சார்னா அந்த ஒற்றைப்படை இலக்கோடு தான் இவருடைய கூட்டணியே அடை, வேற எதுவுமே இல்லை. சிம்பிள் லாஜிக் நான் சொல்கிறேன் எழுதி வச்சிங்க நீங்கள்.
சரி, இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இப்போ அண்ணாமலை அண்மையில் ஒரு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு. மும்மொழி கொள்கையை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, திமுகவுடைய அமைச்சர்கள் இதெல்லாம் படிக்கிறாங்க. அதை சொல்லிட்டு வரும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஆவணத்திலே வந்து மும்மொழி கொள்கையை தான் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் வந்து பயிற்று மொழி, ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழி, மூன்றாவது ஏதோ ஒரு மொழிகளை அமைச்சுக்கணும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி சொன்னதை தானே பாஜக சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு அண்ணாமலை சொல்றாரு.
யார் சொல்கிறாங்க? அது அதான் ஆவணம் போட்டாங்க, அது அப்போ தூக்கி வீசிட்டாங்கல்ல, முடிஞ்சுதா? நான் என்ன சொல்கிறேன், இல்லை
இல்ல இப்ப வரையும் இருக்குது. நாம் தமிழர் பாடமொழி, கட்டாய மொழி, மூன்று விருப்பமான ஒரு மொழியை இதை சீமானே பல இடங்களில் பேசியிருக்கிறாரு. இப்ப கல்விக் கொள்கையில பாஜக என்ன கொள்கையை வைக்கிறதோ அதே கொள்கை தான் நாம் தமிழருக்கா?
இப்போ உங்களுக்கு என்ன பாஜகவும் நாம் தமிழும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குதுன்னு சொல்ல வரணும். நான் என் வாயால் சொல்லணுமா உங்களுக்கு? சொல்லுங்கள், சொல்லிடுறேன் உங்கள் மனசு திருப்திக்காக.
ம். ம்.
என்ன சார் திரும்ப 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 என்ன கேட்குறீங்க? பாஜகவை எப்படி வந்து நாம் தமிழ் கட்சியை பாஜக ஏற்றுக்கும் சொல்லுங்கள்? பாஜகவை நாம் தமிழ் கட்சியை எப்படி ஏற்றுக்கும்? தமிழ் தேசியத்துக்கும் ஆரியத்துக்கும் இன்னைக்கு நேரத்துக்கான போர் இல்லை, இது ஐயாயிரம் ஆண்டு கால போர் இருக்குது. சமஸ்கிருதத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் இருக்கா இல்லைங்களா? அப்படின்னு திராவிடத்தை வேணாலும் ஆரியம் ஏற்றுக்குமே தவிர தமிழ் தேசியத்தை எக்காலத்தையும் ஏற்றுக்காது. நீங்கள் இந்த விஷயத்தை
seeman பேசுவது தமிழ் தேசியம். ஏன்னா thirumavalavan அவர்கள் ஒரு பேட்டி இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க, பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் பேசுவது தமிழ் தேசியமே இல்லை, தமிழ் தேசியம்னா தமிழ்நாடு விடுதலை தான், இவங்க வெறும் மாநில உரிமை, இதை பேசுவது தமிழ் தேசியமாக இருக்க முடியாதுன்னு thirumavalavan சொல்றாரு.
அதே thirumavalavan பின்னாடியும் பேசுகிறாரு இல்லை, ரெண்டு வகையான தமிழ் தேசியம் இருக்குன்றாரு.
ம்.
அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ம்.
அவர் சொல்கிறார் கரெக்டு தான். அவர் என்ன சொன்னால் உண்மைதான். தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் எடுத்தோம்னா இது ஒரு மொழிக்கான, ஒரு இனத்துக்கான ஒரு அடையாளமான நான் ஒரு அரசியல் பண்ணுறேன்னு சொன்னால் அது தனிநாடு கோரிக்கைக்கு சமமானது தான், மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் வந்து அந்த தமிழர்களுக்கு உண்டான உரிமை விஷயங்களான தமிழ் தேசியம் என்பது அது வந்து இந்தியா என்ற ஒரு கோட்பாட்டு கொள்கைக்குள்ளே இருந்துட்டு பண்ணுறது ரெண்டு தான்.
மாநில மாநில அது தமிழ் தேசியமா இருக்காதுங்கிறத சொல்லிடுறாரு அவரு.
எது
தமிழ்நா தமிழ் தேசியம்னாலே அது வந்து தனிநாடு தான்.
இல்லை அவரே
இப்போ அது இல்லை, மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு அரசு, ஒரு அரசு அதுக்கான அரசியல் அப்படின்னு தான் சொல்றாரு.
அப்போ நீங்கள் வந்து தமிழ் தேசியவாதியான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், இரண்டு வகை பிரிக்கலான்னுறாரு இல்லையா? அதை தான் சொல்கிறேன் நான். ரெண்டு வகையான தமிழ் தேசியம் இருக்குன்றேன் நான். ஆனால் நீங்கள் சொல்கிறதுன்னா உண்மைதான். தமிழ் தேசியம் நான் ஆட்சிக்கு வந்தால் நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொன்னால் தனி நாடு கோருனா தான் அது எல்லாமே பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து இப்போ சீமானே முதல்வர் ஆயிரார் உதாரணத்துக்கு வைங்களேன், ஒரு டிஜிபியை வந்து நம்ம நினைக்கக்கூடிய நபரை ஒரு தமிழனை கொண்டு வந்து வைக்க முடியுமானா முடியாது. ஒரு தலைமை நீதிபதியை தமிழனை கொண்டு வந்து வைக்க முடியுமானா முடியாது.
ம்.
அல்லது இன்னைக்கு வந்து வட இந்தியாவிலேருந்து ரயில்கள்லையும் பஸ்ஸுகள்லையும் கூலி தொழிலுக்கா தொழிலாளிகளாக வரக்கூடிய நபர்களை எதிர்த்து வேணால் நம்ம பேசலாம். இப்படி பாருங்கள், வட இந்தியர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்க தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னு பேசிக்கலாம். ஆனால் வட இந்தியாவில் வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து மத்திய அரசினுடைய உத்தரவோடு வராங்களா, அவங்கள தடுத்து நிறுத்த முடியுமா? இப்படி பல ஒரு பல ஒரு விரிவான ஒரு இதுவே இருக்குது. ஏன்னா இது வந்து எப்படின்னா அது ஒரு சிஸ்டம், வெளியுறவுத்துறை கொள்கை, இந்தியாவுடைய இறையாண்மை, புரியுதுங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பாருங்கடா வட இந்தியா ஃபுல்லாக இங்கே வரணுங்கடா, தமிழ்நாட்டே இவனுங்க ஆக்குப்பை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பேசி அதை கண்டிக்கிறோம், இது வரக்கூடாது தடுக்கணும்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அரசியல் கட்சி தலைவர் seeman உட்பட சொல்கிறேன், எல்லாமே பேசுகிறோம். ஐபிஎஸ் ஆஃபீஸர் எத்தனை பேர் வரான் வருஷத்துக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் எத்தனை பேர் வரான் வருஷத்துக்கு வட இந்தியர்கள்?
பிற மொழியாளர்கள். அதை தடுக்க முடியுமா? அதை தடுத்தோன்னு சொன்னால் அது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயம். அது கையே வைக்க முடியாது. இனி தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, ஒரு இரநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தாங்கன்னா அதில் இரநூறு பேர் பிற மொழியாளர்கள், அதாவது வட இந்தியர்கள் உட்பட பிற மொழியாளர்கள் தான் இரநூறு பேருக்கு மேலே இருக்காங்க.
அதனால என்ன இருக்க போகுது? எக்ஸாம்ல தேர்வு எழுதுறாங்க, பாஸ் ஆகி வராங்க, அதனால என்ன பாதிப்பு இருக்க போகுது?
ஆ அதை அதை தான் சொல்கிறது. அந்த தமிழ் தேசியம் சொல்லி நம்ம பேசணும்னு சொன்னால், நான் வந்தால் தமிழ் தேசியத்தை இது பண்ணுவேன், கட்டமைப்பு உருவாக்குறேன்னு சொன்னால் அது அது தடுக்க முடியாது இல்லையா நம்மளன்ற. அதாவது நீங்கள் அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், அப்போ நீங்கள் ஏன் வட இந்தியர்களை தடுக்கிறீங்க?
ம்.
ட்ரெயினில் வரவனு ஏன் வந்து தப்பாக சொல்கிறீங்க? கூலி வேலைக்கு வரான் அவனாச்சும் வந்து உழைச்சி வேலை செஞ்சு ஐநூறுரூவா சம்பாரித்து என்ன சொல்கிறீங்க? ஹோட்டலில் இது வேலை செய்கிறான், இது கழிவு நீர் சுத்தம் பண்ணுறான், ஏதோ பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவனு வரக்கூடாதுன்னு சொல்கிறோம் நம்ம. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றதை வந்து தடுக்க முடியலையே, முடியாத, பேச முடியாத.
இல்லை, அதை இப்போ எதுக்காகனா நம்ம நான் ஆரம்பிச்ச இடத்துக்கே வரேன். இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து சில பேர் விலகி போகிறாங்க. அதாவது முன்னாடி விலகி போனவங்க அதெல்லாம் தாண்டி கொள்கை பரப்பு செயலாளர் இன்னைக்கு விலகலை போட்டிருக்கிறாரு ஜெகதீச பாண்டியன் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் இதில் seeman அவர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஆண்டு காலம் சேர்ந்து பயணித்தவர். நாம் தமிழர் கட்சி ஒரு பாஜகவை நோக்கி போகுது, பாஜக அரசியலோடு இணைஞ்சு போகுதுன்னு இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறவங்க சீமானோடு ரொம்ப நீண்ட காலங்களாக பயணித்தவங்க தானே இதை வைக்கிறாங்க.
அதாவதுங்க விலகுறாங்க, விலகும்போது அவங்களுக்கு ஒரு முகவரி தேவை.
இல்லை, ஜெகதீச பாண்டியன் கட்சிக்குள்ள நீண்ட காலமா இதை போராடி இருக்கிறேன், போராடி இதுக்கு எதுக்குமே வரலங்கிற இடத்துலதான் வெளியே வந்திருக்கேன்னு சொல்றாரு.
நான் இல்லைன்னு சொல்லுவேன், அதை தான் சொல்கிறேங்க. யார் இருந்தாலும் விலகுறாங்க. விலகுன பிறகு ஒரு அடையாளம் அவங்களுக்கு தேவை. ஒரு அறிமுகம்னு சொல்லி வைங்களேன், ஒரு அடையாளம் தேவை. அந்த அடையாளத்துக்கு இப்படி பேசினா தான் உங்களை போன்ற திராவிட ஆதரவாளர் இருக்காங்களே, எங்க உங்களை என்ன விடுங்க, உங்களை கூட வேணாம், திமுகவை போன்ற அல்லது சன் டிவியை போன்ற கலைஞர் டிவியை போல நபர்கள் வந்து ஒரு முக்கிய செய்தி ஆக்குறீங்கள.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம், இல்ல ஒரே ஒரு நிமிஷம், இல்ல இது ஒரே ஒரு இதை நான் சேர்த்து நீங்க சொல்லுங்க.
இல்லைன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியில் கேளுங்க. ஆ
இப்போ ஜெகதீச பாண்டியன் அவருடைய பேட்டியிலேயே தெளிவா சொல்றாரு, நான் இதை அறிவிச்சேன், நம்மளால இந்த கட்சிக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்கு இதை நம்ம அறிவிச்சிருக்க கூடாது, ஒழுங்கா தேர்தலை முடிச்சா நான் செஞ்சிருக்கணும், அந்த காங்கிரஸ் கூட இல்லாம நான் சொன்னதே நான் வருத்தப்படுறேன், அதனால தேர்தல் முடிகிற வரைக்கும் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிற பேசியிருக்க கூடாது, தேர்தலுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிப்போம்னு சொல்றவரு நாம் தமிழரை திட்டமிட்டு ஒரு ஒரு எதிர்மறையா வச்சு பாக்குறாருன்னு நீங்க சொல்றீங்களா? இப்படி சொல்றவரு
இல்லை, அதாங்க விலகிறாங்க. சில பல காரணங்கள் இருக்காங்க. இப்போ நான் கூட ஒரு கட்சி வச்சுருக்கேன், அஞ்சு பைசா அளவுக்கு சின்ன கட்சி தான் வைங்க. அதுலேயே வந்து பல பேர் விலகுறாங்க. விலகும்போது இருக்கும்போது பாராட்டுறவங்கெல்லாம் விலகுன பிறகு எதேதோ காரணம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க, நான் மன இல்லை போறவங்க நீங்க நான் என்ன சொல்றேன்னா, ஜெகதீச பாண்டியன் இருபத்தி ஏழு ஆண்டு காலம் சீமானோட இருந்திருக்காரு.
இல்லை இல்லை உதாரணம் சொல்கிறேன்,
அதாவது இயக்குனராக இருந்த காலகட்டத்திலேருந்து இவர் எப்படி குருமூர்த்தியை சந்திச்சிருக்கிறாரு, தினமலர் கோட்பாலை அடிக்கடி சந்திச்சிருக்கிறாரு, இது எல்லாமே சொல்றாரு. பார்த்ததுல நாங்க சொல்றோமே அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஏன் திமுக தலைவர் திமுக தலைவர் குருமூர்த்தியை சந்திச்சது இல்லையா?
இல்ல, அவரு சந்திக்கிறதுங்கிறது வேறன்னா, இவர் என்ன கான்சென்ட் என்ன என்ன கன்சென்ட்டை சொல்றாருன்னு ஒண்ணு இருக்குல்ல. இவர் பிஜேபியினோட இன்னொரு அஜெண்டாவா செயல்பட ஆரம்பிக்கிறாரு, பிஜேபி அரசியலை பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்ற இடத்துல இருந்து அவர் சொல்றாரு.
அதாங்க, அப்படி பேசினா தான் ஊடகங்கள் அவருடைய பேச்சுக்களை முதன்மைப்படுத்தும்.
ம்.
அப்படி பேசாமல் இருக்கிறது அங்கே அது அங்கேருந்து நாம் தமிழ் கட்சியிலேருந்து எத்தனையோ பேர் விலகுனாங்க. அவங்களது வந்து முதன்மைப்படுத்தப்படலை. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து விலகினாலும் அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அப்படியே இருக்காங்க. அதனால தான் அது முதன்மைப்படுத்தலை செய்தி.
ம். ம்.
இப்படி ஒரு செய்தி வந்தால் தான் அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து இந்த ஊடகங்கள் ஒன்று சேர்ந்து நம்மளை வந்து ப்ரொபகண்டா படுத்தும் அப்படின்ற ஒரு கான்செப்டை பெரும்பாலான நபர்கள் உணர்ந்திருக்காங்க. அதனால தான் இப்போ உதாரணத்துக்கு வெற்றிமாறன் சொல்லிட்டு பழைய ஆள், இப்போ நீங்கள் சொல்ற வெற்றிக்குமாறன், இப்போ எனக்கு தெரிஞ்சு நீண்ட காலமாக நாம் அவரெல்லாம் விலகுனார்.
வெற்றிகுமரன்.
அவர்தெல்லாம் சன் டிவி ஏதோ பெரிய ப்ரொபகண்டா பண்ணலை. ஏன்னா அவரெல்லாம் இன்ன வரையிலையும் வந்து அவர் விலகிட்டாரே தவிர பட் அந்த சித்தாந்தத்துலேருந்து விலகலை அவர்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அந்த சிந்தனையிலேருந்து சித்தாந்தத்துலேருந்து விலகலை. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த விஷயத்தை வந்து அவங்களெல்லாம் பூஸ்ட் பண்ணலன்ற நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், பூஸ்ட் பண்ணல. பட் இவங்க வந்து அரசியல் தெரிஞ்சவங்க. இப்போ நம்ம விலகிட்டோம் விலகிட்டோம்னு சொன்னாவே நம்ம என்ன பண்ணோம், இந்த களத்தில் போய் இந்த களத்துக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை பேசினாதான் அது வந்து ஒரு, ஏன்னா அவர் நீங்கள் சொல்கிறீங்க இயக்குனர்ன்றீங்க, இயக்குனருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை போட்டால் அது ஒரு பிரபலம். அதுக்காக பேசுகிற பேச்சை தான் பார்க்க முடியுமே தவிர நம்ம வந்து மற்றபடியெல்லாம் இதை பார்க்க பெருசாலாம் பார்க்க முடியல. ஏன்னா எல்லா கட்சியிலையுமே வந்து விலகுறாங்க, இணையிறாங்க, மறுபடியும் விலகுறாங்க, இணையிறாங்க. இணையாத விலகாத கட்சிகளே இல்லை. எல்லாம் அரசியலில் இதெல்லாம் சகஜம். சேர்ந்து இருக்கும்போது தலைவான்வாங்க, விலகுனதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒரு அயோக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்றைக்கி காலங்கத்தில் வந்து நடந்துட்டு வர்றது. ஏன் ரத்தத்திலேருந்து சிகப்புன்னு எப்படி பிரிக்க முடியாதோ, நகை நகமும் சதையும் எப்படி பிரிக்க முடியாதோ, அதுபோன்று நானும் கலைஞர்னு பேசின க வைகோ காலையில் பேசுகிறாரு, அதே சாயங்காலம் கருணாநிதி மாரி ஒரு துரோகி இந்த மண் தமிழ் மண் பார்க்கல, இதுதான் முதல் துரோகின்னு சொல்கிறாரு.
ம்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாக தான் பார்க்குறோம்.
ம்.
சேர்ந்து இருக்கும்போது ஒன்று, விலகுனதுக்கப்புறம் ஒன்று ஒன்று.
ம்.
அப்போ seeman கூட இன்றைக்கி சில பல பேர் விலகுறாங்கன்னும் போது அது அவங்களுடைய கருத்து எல்லாம் இருக்கலாம். அதுக்குன்னு விலகுறவங்கெல்லாம் வந்து அயோக்கியன்னு சொல்லி நான் சொல்ல வரல.
ம்.
அவங்க வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பிடிக்கல, அந்த தலைமையே பிடிக்கல, விலகுறாங்கன்னு வைங்க.
ம்.
அதுக்காக வந்து அவங்க பண்ணக்கூடிய விமர்சனங்களை முதன்மை எடுத்து விவாதம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ற நான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.